ஹாய் மக்களே வெறும் அரிசி மாவு இந்த மாதிரி ஒரு க்ரீமாக நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்கலாம் எக்ஸலென்ட்டான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு இதை என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் வாங்க என் ஃபேஸ் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்கலாம் மக்களே ஃபேஸை வந்து நல்லா தண்ணி விட்டு வாஷ் வந்துட்டேன் என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு சொல்ல முடியல பயங்கர ஷாக்காக இருக்குது எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிஃப்ரென்ஸ் எப்படி தெரியுது என்ன பண்ணுங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும் உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருப்பாருங்க நீங்களே சொல்லுங்கள் இன்னும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும் நான் வெளியில் கூட போய் என் ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள் வெளிச்சதில் லைட்டு வெளித்தோம் நீங்கள் நான் ஃபில்டர்லாம் போடுறேன்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க ஃபில்டரே இல்லாமல் வெளியில் போய் லைட்டு வெளிச்சதில் நான் காட்டுறேன் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இப்போ ரைஸ் எடுத்திருக்கேன் இது வந்து பச்சரிசிங்க கண்டிப்பாக நீங்கள் பச்சரிசியில் இந்த க்ரீம் வந்து ரெடி பண்ணினா செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அதுக்காக நான் பச்சரிசி எடுத்திருக்கேன் இப்போ இதை வந்து அதுவும் இது வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் எல்லார் வீட்லேயும் ஈஸியாக நமக்கு கிடையாது கடையில் போய் வாங்கணுன்ற அவசியமே இல்லை இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம் கொட்டிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ரேஷனில் வாங்குகிற அரிசி நிறைய டஸ்ட்டோடு தான் இருக்கும் அதை கண்டிப்பாக நம்ம சுத்தமாக க்ளீன் ஆகணும் அதனால் நான் நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன் இப்போ இதில் வந்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வைக்க போகிறோம் கிட்டத்தட்ட இதை வந்து நல்ல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம் ஊர்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது இது எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம் இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும் ஒரு மணி நேரம் ஊறட்டும் நல்ல ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதில் இருந்து தண்ணியை நான் இந்த பவுலில் வரைச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் இப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த ரைஸ் வாட்டரை வந்து நான் அடித்து வச்சுருக்கேன் இதை வந்து நல்லா அசையாமல் அப்படியே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா இது அடியில் ஸ்டார்ச் எல்லாம் தங்கியிருக்கும் அதை நம்ம எடுத்துக்கலாம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஃபேஸ் பேக்குக்கு அதாவது ஃபேஸ் க்ரீமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ இது வந்து நல்ல அடியில் வந்து தங்கியிருக்கும் இதை மேலாவில் நம்ம அடிச்சுட்டு அடியில் உள்ள ஸ்டார்ச் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் இப்போ மேலாப்பில் இதை வந்து நான் அடிச்சு எடுத்துக்கிறேன் கொஞ்சம் நேரமாவது இதை நல்லா விட்டுவிட்டால் தான் நமக்கு இந்தளவுக்கு ஸ்டார்ச் கிடைக்கும் பாருங்கள் ஃபுல்லாகிடுச்சு இப்போ நம்ம எல்லாத்தையும் அடிச்சிடலாம் நம்ம ஒரு அளவுக்கு ரைஸ் போட்டு கூட நமக்கு அளவுக்கு தான் நம்ம ஸ்டார்ச் வந்து கிடச்சிருக்கு இப்போ இதில் தான் நம்ம வந்து க்ரீமே ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள் அப்படிங்குறது இந்த மாதிரி நமக்கு நல்லா திக்காக கிடைக்கணும் இல்லை ஒன்று ரெண்டு ரைஸ் இருக்குதுன்னு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் தேவைப்படுச்சுன்னா இப்போ இது நமக்கு தேவையில்லை அது அப்படியே எடுத்து வச்சிடலாம் இப்போ இந்த ரைஸ் இருக்கிறதுனால இதை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன் இப்போ நம்ம இன்னொரு பவுலில் எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு ரெண்டு பொருளை ஆட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம இதில் பண்ண போகிறது இந்த மாதிரி ஒயிட் கலர் அலவேரா ஜெல் எடுத்துக்கோங்க இதான் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு இப்போ இதில் வந்து நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அலவேரா ஜெல் வந்து எடுக்கிறேன் பாருங்கள் அளவுக்கு எடுத்துக்கிறேன் அப்படி நமக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ அடுத்து நம்ம இதில் பண்ண போகிறது இந்த மாதிரி விட்டமின் விட்டமே நீ கேப் சொல்கிறோம் நான் ரெண்டு எடுத்துக்கிறேன் உங்களுக்கு நீங்கள் க்ரீன் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஒரு பின் வச்சு கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் எல்லாமே நானே எடுத்துக்கிறேன் இப்போ இதை ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம ரைஸ் வாட்டர் அப்போ ஸ்டார்ச் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அதை வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் இந்த ரைஸ் ஒன்று எட்டு கிடக்குறதான நான் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டேன் ரொம்ப இல்லைங்க நல்ல இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் நல்ல வந்து க்ரீம் மாதிரி வந்துடும் க்ரீம் மாதிரி இல்லைங்க க்ரீமே தான் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் நல்ல இன்னும் திக்காக சூப்பராக வந்துடும் இப்போ நமக்கு நல்ல வந்து ஒரு சூப்பரான க்ரீமாக வந்துடுச்சு பாருங்கள் இப்போ அடுத்து வந்து இதில் சேர்க்க போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வந்து ரைஸ் வாட்டர் அந்த ஸ்டார்ச் எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டோம் அதையும் தவிர இப்போ வந்து நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ இதில் வந்து ஆட் பண்ண போகிறது அது என்ன அப்படின்னா ரைஸ் தாங்க ரைஸை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் நல்லா சளிச்சுட்டு நல்லா நைஸாக இருக்கணும் ஸ்க்ரப் மாதிரி இருந்தக்கூடாது உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு க்ரீம் மாதிரி வரணுன்றதுனால இந்த ரைஸ் வந்து நமக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் அப்போ தான் நல்லா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி வரும் பத்த இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நான் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கிறேன் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பல பழக்கம் ஆக்கி கொடுத்துரும் நல்லா கொரியன் ஸ்கின் மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து நல்ல ஒரு பார்க்கறதுக்கு க்ளோ கொடுக்கும் பலக்கல பலக்கலம் இருக்கும் உங்கள் ஸ்கின்னு எப்படி இருக்குது பாருங்க க்ரீம் மொதல் ரொம்ப நல்லது வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் மிக்ஸ் பண்ணாதான் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் க்ரீம் வந்து நமக்கு கிடைக்கும் எப்படி இருக்குது பாருங்க க்ரீம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் நல்லா இந்த மாதிரி திக்காக நல்ல ஒரு க்ரீமியாக வந்துடும் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க பாருங்கள் அப்படி நல்ல வரும் உங்களுக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி இருக்கு பாருங்க செம்ம ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு இதை நீங்கள் எப்போ வேணாலும் எந்த டைத்தில் வேணாலும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் லைட்டாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி நீங்கள் போய்ட்டு இருக்காங்க உங்கள் ஃபேஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு நல்ல க்ளோசி ஸ்கின்னாக மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அந்தளவுக்கு நமக்கு நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் நமக்கு வரும் உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்கு இப்போ நம்ம க்ரீம் ரெடி ஆயிடுச்சு இப்போ இதை வந்து என்னோடய ஃபேஸ் நான் ஃபுல்லாக உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டப்படுறேன் வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது ஹாய் மக்களே செம்மையாக நம்ம கிரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ அதுதான் ஃபேஸ்ஸாக உங்களுக்கு அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்ட நிறைய பேர் நேற்று வந்து நான் ஒரு பாதாம் கிரீம் ஒன்று போட்டிருந்தேன் அந்த வீடியோ செம்மையா போயிட்டு இருக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க இருந்தீங்க அவங்களுக்குலாம் பெரிய பெரிய நன்றிகள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க அவசரமே இல்லை எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வந்து கிடைக்கும் அளவுக்கு நம்பிக்கையாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு நிறையா கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அந்த கிரீம் அதை வந்து எத்தனை நாள் வச்சிக்கலாம் அப்படி இருக்கிறீங்க டூ டேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் நீங்க ஃப்ரிஜர் ஸ்டோர் பண்ணி கண்டிப்பா கண்டிப்பாக ஒன் வீக் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க அதே மாதிரி ஒரு சில சொல்லிட்டீங்க நீங்க ஃபில்டர் போட்டுருக்கீங்க கிடையவே கிடையாது நான் உண்மையை மட்டும் தான் போடுறேன் வேணும்னா நீங்க பாருங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஒன்றும் கிடையாது ஆனால் ஃபில்டர் கிடையாது உள்ளத உள்ளதான் நான் போட்டுக்கிட்டிருக்கேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ரிசல்ட் கிடைக்கலாம் நீங்க சொல்லுங்க ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் என் பேஸ் பாருங்க அளவுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு ஏன்னா நான் வந்து அந்த கிரீம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா இருக்கு இன்னைக்கு நம்ம இப்ப வீடியோல பாக்குற கிரீமோ அதே மாதிரி தான் செம்மையாக ரிசல்ட் தருங்க பேஸ் வந்து நல்ல பிரயோஜ்ஜன் பண்ணி கொடுக்கும் இன்ஸ்டன்டா ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தர மாதிரி தான் கிரீம் நான் பிரிப்பேர் பண்ணிக்கணும் எல்லாமே உண்மையான தான் எதுவுமே போயே கிடையாது கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் என்ன நான் வந்து பேண்ட் போட்டுக்கிறேன் போட்டு நான் அப்ளை பண்ண எனக்கு ஈஸியா இருக்கும் கிளீன் பண்றது போட்டாச்சு நீங்க இப்போ போன விஷயம் இல்லை நீங்க நான் வீடியோ கேட்காம வேணா போட்டுருக்கேன் நீங்க நார்மலாக ஹேர் எல்லாம் தூக்கி கட்டி அதுக்கப்புறமேஸ் அப்ளை பண்ணிக்கோங்க ஃபேஸ் ஆரெடி வந்து கிண்ணா தான் இருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா ஃபேஸ்ல அப்ளை பண்ணி நல்லா ஸ்மூத்தான கிளீனாக இருக்கும் இதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுங்க அவ்வளோ சூப்பரா ரிசல்ட் கொடுங்க பயங்கர ஸ்மூத்தா இருக்கு இதை கொஞ்சமாக எடுத்துக்கூட ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆனால் நீங்கள் வந்து ரைஸ் ஃபிளார் வந்து நல்ல நைஸாக இருக்கணும் நல்லா அரைச்சிட்டு சளிச்சு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள் புறப்புறன்றதா அப்புறம் ஸ்க்ரப்பர் மாதிரி உங்களுக்கு ஆயிடும் அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்காது இவ்வளவு தூரத்துக்கு நெக்குக்கு நான் போகவே இல்லை நான் உங்களுக்கு வீடியோ வந்து லைவா போடுறேன் எல்லாமே நான் அப்ளை பண்ணி காட்டிதான் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு கிடைக்கிற ரிசல்ட் அத்தனை உண்மை பொய்யே கிடையாது வேற எந்த ஒரு ஃபில்டரோ அது எதுவுமே கிடையாதுங்க சொல்லப்போனா லைட் கூட ஒரே ஒரு லைட் தான் ஏரியும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி வந்து எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷன் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஏன்னா அடுத்தது வீடியோ போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இருக்கும் அதுக்காக தான் நான் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் கொடுங்க எனக்கு ஞாபகத்தில் இருக்கும் அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட அப்படி சொல்கிறேன் தவறாக நினைக்க நினைக்கவேலாம் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் நல்லாயிருக்கேன் இப்போ நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு ஃபேஸ் வந்து வாஷ் காட்டலாம் வாஷ் பண்ணி பார்க்கலாம் இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க நான் வந்து உங்களுக்கு முன்னாடி நான் வாஷ் பண்ணி ஆனால் நான் திக்கா தான் போட்டிருக்கேன் எனக்கு ஒன்னே ரிசல்ட் தெரியும் இல்லையா அதனால திக்கா போட்டிருக்கேன் நீங்களும் அப்படியே போட்டுருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ட்வெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் இப்ப நம்ம ட்வெண்ட்டி மினிட்ஸ் விட்டாச்சு ஃபுல்லா உங்களுக்கு ட்ரைவா வர வர ஆகவே ஆகாது நல்லா தான் இருக்கும் உங்க ஃபேஸ்ல நம்ம ரைஸ் ஃபிளார் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுனால ஃபேஸ் நல்லா வந்து பிரைட்டா இருக்கும் அது மட்டும் இல்ல நல்ல சாஃப்டா இருக்கும் நல்ல கொரியன் ஸ்கின் மாதிரி உங்க ஸ்கின் மாத்தி கொடுக்கும் ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க நம்ம இப்ப ரிசல்ட் பாத்தோம்னா நம்மளுக்கு தானே வரும் இப்ப லைக் நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் ஃபேஸை லைட்டாக நீங்க தண்ணி தொடுக்கோங்க ரொம்ப இருந்தால் மட்டும் நைட் அந்த மாதிரி ஜென்ட்லாம் மசாஜ் கொடுத்துருக்கோங்களா முக்கியமாக ரைஸ்லாம் ரொம்ப சாஃப்ட்டாக ஸ்மூத்தாக இருக்கும் கை ஃபைனல் நடன உங்களுக்கு தீங்க பரவாயில்ல கொடுத்தாங்க ரிசல்ட்டை நீங்களே சொல்லுங்க நான் சொல்லலை அப்புறம் கிளீன் பண்ணிடலாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும் நான் எப்படியா பார்த்தா ஃபேஸ் கிரீம் ட்ரை பண்ணுவேன் அப்படின்ட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் சொல்லணுமா ஏதாவது இப்போ நான் தண்ணி போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தேன் மக்களை ஃபேஸை வந்து நல்லா விட்டு வாஷ் பண்ணிட்டு என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு சொல்ல முடியல பயங்கர ஷார்க்காக இருக்குது எப்படி இருக்கு பாருங்கள் டிஃப்ரென்ஸ் எப்படி தெரியுது என்ன தெரியுது அப்படின்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும் உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இன்னும் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும் நான் வெளியில் கூட போய் என் ஃபேஸை காட்டுறேன் பாருங்கள் வெளிச்சத்தில் லைட்டு வெளிச்சோம் நீங்கள் நான் ஃபில்டர்லாம் போகிறேன் கூட நீங்கள் சொல்லுவீங்க ஃபில்டரே இல்லாமல் வெளியில் போய் லைட் விளையாடுச்சு நான் காட்டுறேன் இல்லை கல்யாணம் நம்ம வெளியில் வந்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்கு நான் வீட்டுக்குள்ளே காட்டினா லைட்டு ஃபில்ட்ரு போட்டிருக்கீங்க லைட்டெல்லாம் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இப்போ எதுவுமே இல்லைங்க நல்ல வெளிச்சத்தில் வந்து உட்காந்துருக்கேன் வெளியில் எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் கொல்லப்புறம் வந்து உட்காந்துருக்கேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபேஸு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள் என் கை எப்படி இருக்கு என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதுல செம்மையான ரிசல்ட் கிடச்சிருக்கு ஃபேஸ் பாருங்கள் நல்லா மில்க் ஓய் கலரில் இருக்குங்க என்னென்ன நினச்சி பார்க்க முடியல செம்ம ரிசல்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நான் சும்மா சொல்கிறேன் மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க உண்மை நூற்றுக்கு இரநூறு சதவீதம் எனக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது கிடச்சிருக்கு அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபேஸில் டேன் இருக்குது ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்குது டேனாக இருக்குது கண்ணை சுற்றி கருவலாம் இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ் நம்ம ட்ரை பண்ணும்போது அது எல்லாமே காணாமல் போயிடும் எனக்கெல்லாம் எவ்வளவோ இருந்துச்சு என் ஃபேஸில் என் ஃபேஸாக இந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உண்மையாகவே சொல்லப்போனால் நான் வந்து எந்த ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ண மாட்டேன் நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி நேச்சுரலாக தான் யூஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக அதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது எனக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் முடிகள் தெரிஞ்சால் அதை வந்து பெருசுப்படுத்தி கிளவி அப்படி இப்படின்லாம் வீடியோ போட்டுறாதீங்க சாரி வீடியோவில் சொல்லிடாதீங்க சொன்னாலும் பரவாயில்ல அதனால் வயசாகுதுல்ல அதனால நிறைய முடிகள்லாம் வரதான் செய்யும் சொல்லப்போனால் அதுக்காக கூட இந்த பேண்டை போட்டிருக்கேன் என்ன முன்னாடியெல்லாம் நிறைய முடி தெரியும் அப்படின்றதுனால இந்த பேண்டை போட்டுக்கிட்டால் தெரியாதுல்ல அதுக்காக தான் மெயினாக போட்டிருக்கேன் வீடியோக்காக மற்றபடி வேற ஒன்றும் இல்லை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க கமெண்ட் பண்ணுறீங்க பேட் கமெண்ட்டில் நல்ல எனக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக மாதிரி சில கமெண்ட்லாம் பண்ணுறீங்க ரொம்ப சந்தோஷம் வரை கண்டிப்பாக வீடியோ பண்ணி பண்ணுறது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ பாபா நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்